ஹாய் ஹலோ வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்? இன்றைக்கி அஸ்வின் சீக்ரெட் சமையல் வந்து சிக்கன் தொக்கு பண்ண போகிறோம். சிக்கன் தொக்குங்க, சூப்பரான டேஸ்டியான சிக்கன் தொக்கு. ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து நான் க்ளீனாக கழுவி உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கிறேன். ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்டியாக சாப்பிட்றது செய்கிறதுக்கு. பாருங்கள், சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து கட் பண்ணிக்கினேன். சரிங்களா? இப்போ கடாயை வச்சுக்கணும். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு பாருங்கள், ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன்.
Ma'am, 9 finish, ma'am. 10, 11, 12. Ma'am, I told still 9 10, 11.
போடுங்க. போட்டுட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்க.
Ma'am, I told still 9, ma'am. 12:30.
இஞ்சி பூண்டு வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா பச்சை வர மாதிரி வதக்கணும். ஆயிலு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். நல்லா பொடியாக கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கணுங்க. இஞ்சி பூண்டு கொஞ்ச நேரம் வதங்கணும். வெங்காயம் பாதி வதக்கிடுச்சு. இப்போது சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம வந்து சிக்கனு மசாலா, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு வச்சுக்கிறோம். அதை அப்படியே போட்டுக்கோங்க. அதை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணுங்க.
ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்க, நல்லா வந்து வதக்கிடுங்க. ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிருவோம். மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே அது சிம் பண்ணி வைங்க. சிம்மில் வேகட்டும். மூடி போட்டுடுங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க, பெருசாக கட் பண்ணி வைங்க. இப்போ வந்து மூடி போட்டுக்கிறோம் பாருங்கள். மூடி போட்டு கொஞ்ச நேரம் சிக்கன் அப்படியே வேக வச்சுருங்க. வேக வச்ச பின்னாடி நம்ம தக்காளி போட்டுக்கணும். தக்காளி தொக்கு மாதிரி பண்ணலாம். ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. தக்காளி போட்டு ஒரு 10 நிமிஷம், இன்னும் 10 நிமிஷம் மூடி வைக்கணுங்க. தக்காளி போட்டு அப்படியே தக்காளி எல்லாம் கரைஞ்சி வரணும். பச்சை வாசனை நல்லா போகணும். இது கூட நம்ம உப்பு போட்டுக்கணும் கொஞ்சம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சிக்கனில் போட்டுக்கிறோம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். இப்போ நம்ம கொஞ்சமாக தக்காளிக்காக போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி கரையும். தக்காளி கரையிறதுக்காக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். தக்காளி எல்லாம் நல்லா கரைஞ்சி வரும். தக்காளி கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், மூடி வச்சு எடுத்துடலாம். சூப்பரான சிக்கன் பாருங்கள். இப்போ அப்படியே விடுறதில்ல, கொஞ்ச நேரம் வெந்துச்சு. லைட்டாக கிரேவி மாதிரி பண்ணுவோம். நல்லா சுண்டிட்டு பாருங்கள். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சிக்கன் வேகிற மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும், அவ்வளோதான். இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் காரத்துக்கு, காரம் பத்தாது, இன்னும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டு மூடி வைங்க, அவ்வளோதாங்க சிக்கன் கிரேவி ஆகிடும். மூடி போட்டு நல்லா வந்து கொஞ்சம் வேக வைங்க. சிக்கனில் வந்து நம்ம நல்லா வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு.
சிக்கனில் எண்ணெய் பிரிஞ்சு கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூக்கலாம். சூப்பரான இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. சூப்பரான டேஸ்டியான ஒரு சிக்கன் தொக்குங்க. இந்த மாதிரி தொக்கு மாதிரி கெட்டியாக பண்ணிடுங்க. அப்போ தான் ரைஸு, சப்பாத்தி, இட்லி, தோசை, களி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தேன். சூப்பரான டேஸ்ட்டில் நான் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரைஸ் தான். பாருங்கள், ரைஸ் வச்சுருக்கிறேன். ரைஸுக்கு இந்த சிக்கன் கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாருக்கு இந்த சிக்கன் தொக்கு பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத அஸ்வினி சீக்ரெட் சமையலை சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இவ்வளோதாங்க, ரொம்ப கெட்டியாகிடும், ரைஸ்க்கு ஆகாது. நம்ம இவ்வளோ இந்த மாதிரி கிரேவி வந்தால் போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், சிக்கன் மேலே கொஞ்சம் தான் கிரேவி இருக்குது. ரொம்ப தண்ணி இல்லை, ரொம்ப ஜாஸ்தியும் இல்லை, கம்மியாக இருக்குது. சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவி, சரிங்களா? தொக்கு இது மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். நான் செஞ்ச மெத்தட்லேயே பண்ணுங்கள். சிக்கனில் நம்ம நல்லா சிக்கனில் வந்து நம்ம என்ன பண்ணோம், உப்பு, மஞ்சத்தூள் கூட மிளகாத்தூள் போட்டு நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சிக்கன் கழுவி நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 10-20 பச்சை சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வெங்காயம் போட்டுட்டு ஒரு பாதி வெங்காயம் வதங்கின பின்னாடி நம்ம சிக்கனை போட்டு நல்லா மூடி வச்சிடணுங்க. அது வெந்த பின்னாடி நம்ம தக்காளி ஒரு 2 கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் போட்டுட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவி. இது செஞ்சு பாருங்கள் வீட்டில், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதோடு முடியுது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். Thank you. இன்னொரு டிஷ்ஷில்.